அவன் ஒரு சொப்பனத்திலே ஒரு ஏணியை காண்கிறான். வானத்தில் தொடும் பொழுது அங்கே கர்த்தர் நிற்கிறார். தேவ தூதர்கள் இறங்குவதும் ஏறுவதுமாய் அவன் சொப்பனம் காண்கிறான். கர்த்தர் பேசுகிறார். யாக்கோபுக்கு பழைய ஏற்பாட்டிலே கர்த்தர் சொப்பனத்து மூலமாய் சொன்னார், வருகிற பெரிய பிள்ளைகள், உன்னுடைய சந்ததிக்கு, உன்னுடைய ஜெனரேஷனுக்கு இயேசு கிறிஸ்து ஒருவர் வருவார். தேவன் மாமிசத்தில் வெளிப்படுவார். அவர் பரலோகத்தின் வழியை நமக்கு கற்றுக் கொடுப்பார். ஹல்லேலூயா. பிரமாணங்களை கற்றுக் கொடுப்பார். ஆண்டவர் சொன்னார், ஏணி என்றால் இந்த வனாந்தர வாழ்க்கையிலே உனக்கு பரலோக வழியை உண்டாக்குவார். அதுதான் ஏணி. ஹல்லேலூயா. வனாந்தரத்தில் வழி உண்டாக்குவாய் என்று நீ சோர்ந்து போய் கொண்டிருக்கிறாதே. நீ அண்ணாந்து பார்க்குமோ தேவன் உனக்காக நின்று கொண்டிருக்கிறார். பரலோக தேவன் மகிமை உள்ள தேவன். ஏன் மகளே நீ பூமியை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறாய்? உன் கண்களை மேலே ஏறெடு. கர்த்தர் உனக்காக நின்று கொண்டிருக்கிறார். அவர் யாக்கோபோடு